வணக்கம் நண்பர்களே. நடிகை ஷகிலா ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். அவர் ஒரு தீவிர முருக பக்தர் என்பது உங்கள் யாருக்காவது தெரியுமா? தெரிந்திருக்கலாம். ஒருவேளை நடிகை ஷகிலா அவர்களுக்கு நெருக்கமான சர்க்கத்தில் வேணால் தெரிந்திருக்கலாம். அவர் ஒரு தீவிர முருக பக்தர். சரி, அதில் என்ன அப்படின்னு கேட்க வரீங்களா? சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அவர் ஒரு தீவிர முருக பக்தர்னா திருச்செந்தூர் முருக பக்தர். திருச்செந்தூருக்கு அவர் நேரடியாக சென்று அந்த முருகனுடைய முன்னால் அமர்ந்து மனமுருக பிரார்த்தனை செய்பவர். அவர் இந்து மத ஒரு இஸ்லாமிய பெண் எப்படி இந்து மத கடவுளை வணங்குகிறார் என்ற சர்ச்சைக்குள்ளெல்லாம் நீங்கள் போக வேண்டாம். அவர் தன் ஆன்மாவின் வழியாக இறைவனை வேண்டுகிறார். அந்த இறை வழிபாட்டின் வழியாக இந்த பிறவியை கடந்து செல்ல முயற்சிக்கிறார். இஸ்லாம் அதுக்கு ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்தில் அவர் நம்பிக்கை இல்லாமல்லாம் ஒன்றும் திருச்செந்தூர் முருகனை பார்க்கல. திருச்செந்தூர் முருகன் என்னை அழைத்தார், அதனால் நான் சென்றேன் அப்படின்னு நம்ம சேனல்லே இருக்கிற ஒரு வீடியோவில் நேர்காணலில் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நம்ம சேனல்லே இருக்குது. திருச்செந்தூர் முருகன் என்னை அழைத்தார் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனல்லே வரும். அந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை உள்ளவர். இந்த முருக பக்தர் என்பது ஏன் இந்த பதிவை நான் போடுறேன்னா, தமிழ் கடவுள் முருகன் வந்து மதத்தை கடந்து, மதங்களை கடந்து மனதை பெற்றவர், வென்றவர். அதுக்காக நான் வந்து அந்த கடவுளை விட்டுட்டு இந்த கடவுளுக்கு வந்துட்டாங்க அந்த சர்ச்சைக்குள்ளெல்லாம் போகலை. அப்படிப்பட்ட முருக கடவுளை அவமதித்து, சிறுமைப்படுத்தி, கேவலப்படுத்தி, தன்னுடைய கீழ்த்தரமான தந்திரங்களால் திருப்பரங்குன்றத்தில் ஒரு வேலையை செய்தவர்களுக்கு அவர் தண்டனை கொடுக்கறதுக்கு அவர் ஒன்றும் கொடூரமானவர் அல்ல. கடவுள் அவர் மன்னிப்பார். ஆனால் நீங்கள் மெனக்கிட்டு ஒரு வழிபாட்டு முறையை தடுத்து இருக்கிறீர்கள். நான் வேணா கேட்குறேன், பிரபல சேனல்கள் யாராவது ஒருத்தர் போய் நடிகை ஷகிலாட்ட கேளுங்க, நீங்கள் முருக வழிபாட்டை தடுத்தது வந்து சரியான்னு கேளுங்க, உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். மிக சரியான பதில் கொடுப்பார் அவர். அவர் எதற்கும் அஞ்சாதவர். யார்? நடிகை ஷகிலா வந்து யாருக்குமே அஞ்ச மாட்டாங்க. அப்படிப்பட்ட பவர் கொடுத்தது தான் திருச்செந்தூர் முருகன். திருப்பரங்குன்றம் மலையில் இப்படி ஒரு தீபம் ஏற்றுற, ஏன்னா அங்கே விஷயமே வந்து ஒரு தர்கா இருக்குது, அதனால் அங்கே வந்து தீபம் ஏற்றக்கூடாதுன்னு தானே. இப்படி ஒரு தர்கா இருக்கிற இடத்துல தீபம் ஏற்றக்கூடாது, மதக்கலவரம் வரும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க நடிகை ஷகிலா பிரபலமானவங்க, இன்றைக்கி மனப்பக்குவத்தில் இருப்பவங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க, திருப்பரங்குன்றம் மலையில் முருகனுக்கு தீபத்தை தடுத்தது சரியா கேளுங்க.